Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. என் வீட்டில் கொடி சம்பங்கி செடி வந்து நாலரை வருஷமாக என்கிட்ட பழைய செடி இருக்குது. அந்த செடியிலிருந்து விதை வந்திருக்கு எனக்கு. அந்த விதையை எடுத்து உங்களுக்கு எப்படி செடியை வளர்க்கணுன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள், உங்களுக்கும் புரியும். உங்களுக்கு இந்த மாதிரி விதைகள் கிடைச்சிதுன்னா எப்படி வளர்க்கணுன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். எனக்கு நான் இந்த விதையை வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணேன் எப்படி வளர்க்கணுன்றதை. அதை பார்த்துட்டு வந்துங்க ரொம்ப ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸில் போட்டிருந்தாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது மேடம், எப்படி இந்த விதையை வளர்க்குறது வச்சு வச்சுருந்தேன் நான், எப்படி இதை யூஸ் பண்ணுறது வளர்க்குறது தெரியாமல் இருந்தது, நீங்கள் அந்த வீடியோ போட்டதால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னாங்க ஒரு மேடம். அவங்களுக்கும் மற்ற இன்னும் நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் நிறைய இது சில ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருப்பேன், பாருங்கள். இப்போ வந்து இந்த விதையை வந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு அகலமான பாக்ஸில் ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து கல் வச்சிடணும். நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து தொழு உரமும் செம்மண்ணும் தான். இது நர்சரியிலேருந்து வாங்கினது தான். இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் தான் நம்ம வந்து இந்த செடிகளை வளர்க்க போகிறோம். நார்மலாக வந்து இதுக்கு வந்து நான் கம்போ எப்போவுமே நான் வந்து இந்த கோகோபீட் இந்த கொடி சம்பங்கி போட மாட்டேன். இப்போ சம்மரில் வந்து இந்த மே மாதம் வந்து நான் இதை இந்த விதையை நான் தூரத்தால் கொஞ்சம் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும் இல்லையா, அதனால கொஞ்சம் இந்த மண் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு கோகோபீட் போட்டுட்டேன். அதுக்கு கோகோபீட் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த விதைகளை தூவினேன். ஏன்னா ரொம்ப வெயிலில் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும், மண் கட்டி ஆகிடும் இந்த செம்மண். அதனால தான் ஒரு கையளவுக்கு நான் அந்த கோகோபீட் போட்டுட்டு இப்போ இந்த விதைகள் எல்லாமே தூவிட்டேன். இப்போ என்கிட்ட ரெண்டு காய் இருந்தது. அந்த காயினுடைய விதைகள் தான் நான் இப்போ இது மேலே வந்து ப தூவி விட்டுன்னு இருக்கேன். விதைகளை போட்டுட்டு அது மேலேயும் கோகோபீட் போட்டிருக்கேன். வெறும் ட்ரையான கோகோபீட் இல்லை, இது கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கும். அப்போ தான் இந்த வெயிலுக்கு வந்து இந்த விதைகள் வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக அடியிலையும் விதை போடுறதுக்கு முன்னாடியும் ஒரு கையளவுக்கு போட்டேன். இப்போ விதை போட்டதுக்கு அப்புறமும் அதுக்கு மேலே நான் வந்து இதை போட்டு ஃபுல்லாகவே போட்டு கவர் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து இது மேலே தண்ணி தெளிக்க தெளிக்க அந்த விதைகள் வந்து ஊறும். அது பார்த்தீங்களா என்ன ஒரு தின்னாக இருக்கும், அந்த இலைகள் மாதிரி இருக்கும், காஞ்ச இலைகள் மாதிரி இருக்கும். அது வந்து காற்றுல பறந்து போகாமல் ஒரு மாதிரி ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கோகோபீட் போட்டு அது மேலே நம்ம வந்து தண்ணி தெளிச்சிட்டு வரணும். அதாவது டெய்லி தண்ணி தெளிக்க வேண்டாம், ஈரம் இல்லாமல் ஒரு மாதிரி இருந்தால் மட்டும் தண்ணி கொஞ்சமாக தெளித்தா போதும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஏழு நாள் ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஆறு நாள் வராமல் இருந்தது, அதுக்கப்புறமா தான் ஏழாவது நாள் தான் எனக்கு இந்த மாதிரி செடிகள் வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சது. அப்புறம் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முளைவிட்டு வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. என்னுடைய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இது. எனக்கு விதை கிடச்சது இந்த வருஷம் தான் கிடச்சிது. நாலு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு இப்போ கிடச்சிது. அதை எடுத்து எனக்கு ஒரு டவுட்டாகவே இருந்தது, வருமா வருமானு. அதை வந்து நான் எடுத்து இப்போ போட்டதில் எனக்கு இப்போ போட்ட எல்லா விதைகளுமே முளைச்சி வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இது வரைக்கும் நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வேர் மூலமாக தான் அந்த கொடி சம்பங்கி செடி வளர்த்துருக்கோம். அடுத்தது வந்து பதியம் போட்டு கூட நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், ஸ்டெம் கட்டிங் எடுத்து அது அது மூலமாக வளர்த்துருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து விதை கிடைச்சி அது மூலமாக நான் இப்போ வந்து செடிகள் இவ்வளோ செடிகளை வளர்த்துருக்கேன். எனக்கு கூட டவுட்டாக இருந்தது, இந்த இந்த மாதிரி ரொம்ப தின்னாக இருக்கே, ஒரு இலை மாதிரி தான் இருக்குது, காஞ்சி போய் இதில் வருமானு ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. நான் வளர்த்தேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து முளைச்சி வந்திருக்குது. அந்த மாதிரி ஒரு தின்னா ஒரு ரொம்ப பேபி பிளான்ட் ரொம்ப சின்னமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தின்னாக இருக்குது அந்த செடின்னு. அந்த செடியை எடுத்து இப்போ நான் வந்து நான் ரீபாட் பண்ண போகிறேன். அது அந்த மாதிரி ஒரு பேபி பிளான்ட்டை வந்து ரொம்ப பெரிய ஒரு தொட்டியில் வைக்காமல் சின்னதாக ஒரு இந்த மாதிரி டிஸ்போசபிள் கப்பில் வந்து நிறைய ஹோல்ஸ் போட்டு ஒரு நாலஞ்சு ஹோல்ஸ் போடணும். ஏன்னா தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது. அதனுடைய வேர் எவ்வளோ ஒரு தின்னாக இருக்கிறது அதையும் நான் காமிக்கிறேன். இதையும் செம்மண் தான், இதே தொழு உரம் தான். இதை வந்து நல்லா ஜலிச்சுட்டேன், கட்டி கட்டியாக இல்லை அந்த மண் இல்லாமல் ரொம்ப ஜலிச்சுட்டேன். அதே நர்சரி மண் தான், செம்மண்ணும் தொழு உரமும் கலந்தது தான். வேறு எதுவுமே நான் போடலை இதில். கோகோ பீட்லாம் இதில் போடலை. அந்த அது கோகோ பீட் போட்ட ரீசன் வந்து மே மாதம் வந்து நல்ல வெயில் இருக்குது, அதனால ட்ரை ஆகிடக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து கொஞ்சமாக நான் போட்டு நான் விதைகளை முளைக்க வச்சுட்டேன். இப்போ மழை வர ஆரம்பிச்சிச்சு ஜூனில். ஒரு மாதம் வரைக்கும் இந்த செடிகள் நல்லாவே வளர்ந்ததுங்க. இந்த ம இந்த செடி வளர்கிறதுக்கு கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு. மே ஃபஸ்ட் வீக்கில் வந்து நான் வந்து இது விதைகளை வந்து முளைக்கிறதுக்கு வச்சேன். இப்போ ஜூன் வந்து ஃபஸ்ட் வீக்கில் வந்து இது நல்லா வளர்ந்துருச்சு. அதாவது இதனோட சைஸ் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்குது. அதனால் இதுக்கு மேலேயும் வந்து இதே பாக்ஸில் வச்சிருக்கக்கூடாது. அதனால தான் வந்து இப்போ மழை வர நேரத்தில் இதை நான் கரெக்டாக மாற்றிடுறேன். மே மாதம் வெயில் இருக்குது, அதுக்கப்புறமா ஜூன் மாதம் மழை வர ஆரம்பித்த உடனே நான் இதை எடுத்து வேறு பாட்டுக்கு நான் மாற்றி வச்சுட்டேன். அதாவது ரொம்ப பெரிய பாட்டில் வைக்க வேண்டாம், இது வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம பெரிய பாட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இருக்கிறது இது பேபி பிளான்ட், அதாவது நியூ பார்ன் பேபின்ற மாதிரி தான் இதுவும் ஒரு குழந்தைய வளர்க்குற மாதிரி தான் வளர்த்துருது. ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்க்கணும். இதனுடைய ரூட் பாருங்கள் எவ்வளோ தின்னாக இருக்குது. அதாவது டேப் ரூட்டுன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி ரூட் தான். அதாவது ஆணி வேருன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு வேர் தான் இருக்குது. இலைகளும் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்குது, ரொம்ப தின்னாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன பேபி பிளான்ட்டை வந்து நம்ம வளர்க்குறது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து ரொம்ப நசுங்கிடாமல், இல்லைன்னா ரொம்ப ஓவர் வெயிலில் வைக்காமல் அதை வந்து ஒரு செமி ஷேடில் வச்சு வளர்க்கணும். அதாவது சன்லைட் டைரக்ட் சன்லைட்லேயே வைக்காமல் இந்த இலையில பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, குட்டி குட்டி குட்டியாக இருக்குது. அந்த விதையுடைய ஷேப் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், அதே மாதிரி அந்த இலைகளும் வந்திருக்குது. இதை வந்து டைரக்ட் சன்லைட்டில் வைக்காமல் நம்ம போர்ட்டிகோலையோ இல்லை வந்து நல்லா நிழல் இருக்கிற இடத்துல வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இன்னும் மறுபடியும் இந்த இதில் ரெண்டு இலைகள் வந்ததுன்னா ஒரு நாலஞ்சு இலைகள் வர வரைக்குமே நம்ம அந்த நிழலே வச்சு வளர்க்கணுங்க. இப்போ மழை வரத்தால் வந்து நம்மளுக்கு இந்த செடிகள் எந்த பாதிப்பும் இருக்காது. நான் தைரியமாக எடுத்து இந்த மழை சீசனில் எடுத்து நட்டு வச்சுட்டேன். நட்டு வச்சதுக்கப்புறமா இதையும் நான் வந்து நிழலில் தான் வைக்க போகிறேன். மழையில் வச்சாலும் இதுக்கு பேபி பிளான்ட் இருந்தாலும் அதுக்கு டேமேஜ் ஆகும் மழை பெஞ்சு. அதனால அதையும் நான் ரீபாட் பண்ணதுக்கப்புறமும் நிழலில் தான் வச்சு வளர்க்குறேங்க. இந்த செடி எப்போ பூக்குன்றதை நான் உங்களுக்கு வந்து ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடறேன். ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவை பார்க்குறாங்க இல்லையா புதுசாக, அவங்களுக்கு இது புரியும். இந்த செடி வந்து பிப்ரவரியிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் பூக்கும். அதாவது பழைய செடியாக இருந்துச்சுன்னா இதில் வந்து காய்கள்லாம் வரும். அதாவது நாலஞ்சு வருஷம் இருக்கிற செடியாக இருந்தால் காய்கள் வரும். அக்டோபர் நவம்பரில் வந்து காய்கள் வரும். நீங்கள் பூக்கள் வந்து பறிக்காமல் விட்டீங்கன்னா, அதாவது பழைய செடியில் வந்து பூக்கள் பறிக்காமல் விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த காய்கள் முத்தி விதையாக மாறுறதுக்கு அதுவும் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆகுங்க. அதாவது ஏப்ரல் மே வரைக்கும் நம்ம செடியிலே விட்டுட்டோம்னா அது காஞ்சி வெடித்து அது வந்து காற்று மூலமாக பரவும். நம்ம பறிக்காமல் விட்டுட்டோம்னா காற்று மூலமாகவே பரவி இந்த மழை சீசனில் இந்த ஜூன் மாதம் ஜூன் ஜூலை மழை வரும்போது அது கீழே விழுந்து அது வந்து ஒரு செடியாக வளருங்க. இப்போ நான் வந்து அது வெடிக்கிறதுக்கு முன்னாடியே பறித்து வச்சுட்டு இப்போ உங்களுக்கு வந்து இது வீடியோவாக விதைகள் மூலமாக எப்படி வளர்க்கணுன்றதை உங்களுக்கு வீடியோ செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு நல்லபடியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ரீபாட் பண்ணிவிட்டு இதுக்கு தண்ணி வந்து இந்த இப்போ ஊற்றுற தண்ணி வந்து மழை தண்ணி தான். மழை தண்ணி பிடிச்சி வச்சுட்டு, அதாவது இந்த செடிகளுக்கு நம்ம என்ன தான் நம்ம தண்ணி எடுத்து ஊற்றினாலும் அதுக்கு மழை தண்ணி தான் ரொம்பவே அதுக்கு வந்து ஒரு தாய்ப்பால் மாதிரி. அந்த தண்ணி வந்து இப்போ இது எல்லாருக்கும் ஊற்றிட்டேன். இப்போ பார்க்குறது வந்து நான் ரீபாட் பண்ணி ஒரு நாலு நாள் கழித்து இந்த செடிகளெல்லாம் வந்து உங்களுக்கு நான் மறுபடியும் வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். அதாவது நான் இப்போ வந்து ஒரு ஏழு எட்டு சின்ன பாக்ஸ்லாம் வச்சுருந்தேன். மீதி அந்த பெரிய பாட்டில் இருந்த மீதி இருந்த செடிகளையும் வேறு வேறு ஒரு பாக்ஸில் போட்டு எல்லாத்தையுமே நான் வந்து ரீபாட் பண்ணிட்டேன். எல்லாமே ஒன்று கூட சாகவே இல்லைங்க. நல்லாவே எல்லாமே வந்து பொழைச்சிருச்சு, நல்லாவே வளர்ந்துருக்கு. நீங்களும் பாருங்கள். இப்போ வந்து என்கிட்ட இந்த மழை தண்ணியே தான் இப்போ பிடிச்சி வச்சுட்டு இந்த குழந்தை செடிகளுக்கு, அதாவது இந்த பேபி பிளான்ட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஒரு இப்போதைக்கு நான் வந்து ஒரு ரெண்டு மூணு சென்டிமீட்டர் இருக்கிற ஹைட்டு தான் இருக்குது. இது வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இன்ச்சஸ் வளர்ந்ததுக்கு அப்புறமா இதை வந்து வேறு நம்மளுக்கு தகுந்த ஒரு பெரிய பாக்ஸ்லேயோ இல்லைன்னா ஒரு ஒரு தொட்டிலையோ எடுத்து ரீபாட் பண்ணி நம்ம வளர்த்துக்கலாங்க. இப்படி தான் இந்த விதை மூலமாக இந்த செடிகளை வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணி வளர்த்துக்கலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.